வணக்கம். தாகூர் கல்வி செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் சிவசக்தி ஸ்டாலின்.
பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுகளை கண்காணிக்க அதிகாரிகள். பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுகளை கண்காணிக்க மாவட்ட வாரியாக அதிகாரிகள் நியமிக்கப்பட்டுள்ளனர். மார்ச், ஏப்ரல் மாதத்தில் பொதுத் தேர்வுகள் நடைபெறவுள்ள நிலையில் முன்னேற்பாடு பணிகள் வேகப்படுத்தப்பட்டுள்ளன. அதன்படி மாவட்ட அளவில் முப்பத்தி ஐந்து அதிகாரிகளை நியமித்த தமிழ்நாடு அரசு அவர்கள் தேர்வுகள் துறை இயக்குநருக்கு அறிக்கை அளிக்கவும் அறிவுறுத்தியுள்ளது. பனிரெண்டாம் வகுப்புக்கு மார்ச் மூன்றாம் தேதியும் பத்தாம் வகுப்பிற்கு மார்ச் இருபத்தி எட்டாம் தேதியும் பொதுத் தேர்வுகள் தொடங்க உள்ளன. தனி தேர்வர்களுக்கு பிப்ரவரி பதினான்கு முதல் ஹால் டிக்கெட். பத்து, பதினொன்று, பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதும் தனித்தேர்வர்கள் வரும் பதினான்காம் தேதி முதல் ஹால் டிக்கெட்டை W W W dot T G dot T N dot government dot இன்னில் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் என பள்ளிக்கல்வித்துறை அறிவித்துள்ளது. மேல்நிலை முதலாம் ஆண்டு மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதவுள்ள தனித்தேர்வர்களுக்கு இரண்டு தேர்வுகளுக்கும் சேர்த்து ஒரே ஹால் டிக்கெட் வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளன. அரசு பள்ளிகளில் உடற்கல்வி பாடத்திட்டம். சிபிஎஸ்இ பள்ளிகளை பின்பற்றி தமிழ்நாடு அரசு பள்ளிகளிலும் உடற்கல்விக்கு தனி பாடத்திட்டம் வரும் கல்வியாண்டில் அறிமுகப்படுத்த உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. உடற்கல்விக்கென பிரத்யேக பாடத்திட்டம் இதுவரை இல்லாததால் ஆசிரியர்கள் பொதுவாகவே கற்பித்து வருகின்றனர். சிபிஎஸ்இ பள்ளிகளில் உடற்கல்வி பாடம் தனியாகவே பயிற்றுவிக்கப்படுகிறது. இதனால் மாணவர்களிடம் விளையாட்டுப் போட்டிகளில் சாதிக்கும் உணர்வு ஏற்படுவதாக கூறப்படுகிறது. நிலவு மீது விழுந்த அணுகுண்டு. நிலவின் பின்புறத்தில் சமீபத்தில் இரண்டு பெரிய விண்கற்கள் மோதி சேதமடைந்திருப்பதாக ஆய்வாளர்கள் கண்டுபிடித்துள்ளனர். இதன் தாக்கம் அணுகுண்டை விட நூத்தி முப்பது மடங்கு அதிகமாக இருக்கும் என்று அவர் தெரிவித்துள்ளனர். சுமார் இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் அகலம் கொண்ட எரிக்கல் இந்த தாக்கத்தை ஏற்படுத்தியிருப்பதாகவும் இதனால் நிலவில் சுமார் இரண்டு கிலோமீட்டர் ஆழ பள்ளம் விழுந்திருப்பதாகவும் கணக்கிடப்பட்டுள்ளது. மகளிர் உரிமை தொகை யார் விண்ணப்பிக்கலாம்? மாதம் ரூபாய் ஆயிரம் வழங்கும் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் புதிய பயனாளிகளை சேர்ப்பது குறித்து விரைவில் அறிவிக்கப்படும் என உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் புதிதாக யார் யார் விண்ணப்பிக்கலாம் என்ற தகவல் தற்போது வெளியாகியுள்ளன. இந்த திட்டத்தில் சேர விண்ணப்பித்து நிராகரிக்கப்பட்டவர்கள், புதிய ரேஷன் அட்டை பெற்றவர்கள், முன்பு விண்ணப்பிக்காதோர் விண்ணப்பிக்கலாம் என கூறப்படுகிறது.
செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.